நடேசன் நகர் ஸ்ரீ ராஜவிநாயகர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நடேசன் நகர் அருள்மிகு ஸ்ரீ ராஜ விநாயகர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த திருக்கோவில் அப்பகுதியில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் ஒன்றாகும். விழாவை ஒட்டி காலை வேளையில் கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி பூஜை ஹோமம், நவகிரக ஹோமங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கலசயாக பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் நாடி சந்தனம், தீபாராதனை நிகழ்வுகள் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நடத்தப்பட்டது. அமராவதி ஆறு, சண்முக நதி, திருமூர்த்தி மலை, காசி தீர்த்தம், கங்க தீர்த்தம் உள்ளிட்ட புனித நதிகளில் இருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ ராஜ விநாயகருக்கு கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் கோவில் ராஜகோபுரத்தில் கலசத்தில் மகா கும்பாபிஷேக தீர்த்தம் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புனித தீர்த்தம் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு அனைவருக்கும் ஆசீர்வாதிக்கப்பட்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தாராபுரம் நடேசன் நகர், நஞ்சம்பாளையம், குறிஞ்சி நகர், கவுண்டாச்சிபுதூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திரளாக வந்து சுவாமி தரிசனம் செய்து கும்பாபிஷேகத்தினை சிறப்பித்து அனுபவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், விழா அமைப்பாளர்கள் மனோகரன், செல்லமுத்து, ஜெகதீசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து தாராபுரம் அகஸ்தியர் திருக்கோவில் அர்ச்சகர் சுந்தரேஸ்வரர் ஆச்சரியார் மற்றும் அரவிந்த் ஆச்சரியார் முறையாக நடத்தி வைத்தனர். பேட்டி திரு மனோகரன், பேட்டி
மனோகர் ஐயா அவர்கள் எப்படியாவது இந்த குடமுழுக்கு விழாவை செய்ய வேண்டும் என்று காட்சியை பார்க்கும் பொழுது வீட்டில் இருக்கிற ஆம் மூவராக, அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவனாக, அதாவது மனோகரன் இந்த கும்பாபிஷேகத்தை செய்தார்கள்.
மகுடீஸ்வரன். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
அதன் நினைவாக யாகசாலையிலே இந்த இரண்டு கால வழிபாட்டில் வைத்த மகாலட்சுமி நாணயம், மாங்கல்ய கயிறு, பிரசாத பையோடு யாகசாலையில் மட்டும் நூறு நாணயங்கள் உள்ளது. விருப்பமுள்ளவர் சிறிது மணிக்கொடுதனை கருவறையிலே அருள்மிகு ராஜ விநாயகருக்கு கும்பாபிஷேகமானது அழகாக நடைபெறுவதற்கு தயாராக உள்ளது.